பெருந்தண்டலம் ஊராட்சியில் ஏரி உள்ள முள்புதரில் வீசப்பட்ட பிறந்த மூன்று மணி நேரமே ஆன ஆண் குழந்தையை துரிதமாக மீட்டு முதலுதவி செய்து உயிரை காப்பாற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த ஊராட்சி மன்ற தலைவர் மேரி தமிழ்ராணி செல்வத்துக்கு பொதுமக்கள் பாராட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செங்கல்பட்டு செல்லும் பிரதான சாலை ஒட்டி அமைந்துள்ளது பெருந்தண்டலம் ஊராட்சி ஆகும். இந்த ஊராட்சியில் அனுமந்தபுரம் செல்லும் சாலையை ஒட்டி பெருந்தண்டலம் பெரிய ஏரி உள்ளது. இந்நிலையில் இன்று மதியம் சுமார் இரண்டு முப்பது மணி அளவில் ஏரியில் மாடு மேய்க்க சென்ற முதியவர் ஒருவர் கட்டைப்பையில் குழந்தை அழும் சத்தம் கேட்டு அருகில் சென்று பார்த்தார். அப்பொழுது பிறந்த மூன்று மணி நேரமே ஆன நிலையில் தொப்புள் கொடி கூட அறுக்கப்படாத ஆண் குழந்தை ஒன்று ரத்தத்துடன் அழுதபடி இருந்தது. உடனடியாக அவர் அருகில் உள்ள இளைஞர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவரான மேரி தமிழ்ராணி செல்வத்துக்கு விஷயத்தை கூறினார்கள்.
குழந்தை நல்லா கடிச்சு வச்சுது பாரு. எறும்பு, பெரிய பெரிய எறும்பு.
உடனடியாக விரைந்து வந்த தலைவர் மேரி தமிழ்ராணி செல்வம் குழந்தையை கட்டைப்பையில் இருந்து மிகவும் பத்திரமாக எடுத்து குழந்தையை தனது மடி மீது வைத்து முதலாவதாக குழந்தை மீது இருந்த முட்களை அகற்றினார்.
ஆ அதுதான் கத்தின்னு வந்ததுமா அப்படியே பையிலே அப்படியே கத்தின்னு வந்தது. கட்டை பையிலே கத்தின்னு வந்தது குழந்தை. அடிபட்டுருக்கு. எறும்பு இது முள்ளு கிழிச்சிருக்குமா.
பின்பு குழந்தை மீது இருந்த இரத்தத்தை கரைகளை துடைத்து எடுத்தார்.
செடி மேலே தூக்கி வச்சுருச்சு பாரு, செடி மேலே.
அதேபோல் குழந்தை மீது குத்தப்பட்டிருந்த சிறு சிறு முட்களையும் ஒவ்வொன்றாக அகற்றினார்.
ஒரு ஃபுல்லாக பறந்துட்டு இருக்குது குழந்தை.
பின்பு குழந்தையின் அழுகை அதிகமாகவே குழந்தைக்கு பால் கொடுக்க ஏற்பாடு செய்தார்.
அடிக்க வந்து.
இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு காவல் நிலையத்திற்கு செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கும் தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் செங்கல்பட்டு போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அடுத்த கட்டமாக ஆம்புலன்ஸில் விரைந்து விரைந்து வந்த அரசு மருத்துவமனை செவிலியர்கள் தலைவர் மேரி தமிழ்ராணி செல்வத்திடம் இருந்த குழந்தையை பார்த்தனர். அப்பொழுது குழந்தை நல்ல நிலையில் இருந்ததைக் கண்டு குழந்தையை எப்படி இவ்வளவு சாதுரியமாக எப்படி பாதுகாத்தீர்கள், அதேபோல் முதலுதவி எப்படி இவ்வளவு தெளிவாக செய்தீர்கள் என கேட்டனர்கள். அதற்கு அவர்தான் பிஎஸ்சி நர்சிங் படித்திருப்பதாகவும் நர்சிங் தொழிலில் கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார். குழந்தையை துரிதமாகவும் சமயோஜனமாகவும் முதலுதவி செய்ததின் அடிப்படையில் குழந்தைக்கு உயிருக்கு எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என ஆம்புலன்ஸில் வந்த அரசு மருத்துவமனை செவிலியர் தெரிவித்தார். இதற்கு ஏரியில் பச்சிளம் குழந்தை இருப்பதாக ஊர் மக்களிடையே தகவல் பரவியது. இதனைத் தொடர்ந்து ஏரியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குவிந்தனர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினார்கள். இறுதியாக குழந்தை மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு பொது அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைக்கப்பட்டது. ஏரியில் குழந்தை முட்புதரில் வீசப்பட்ட தகவல் அறிந்து உடனடியாக விரைந்து வந்து குழந்தையை மீட்டு குழந்தைக்கு தேவையான அனைத்து முதலுதவிகளையும் உடனடியாகவும் துரிதமாகவும் பாதுகாக்கவும் செய்தால் தான் குழந்தை உயிர் பிழைத்தது என பொதுமக்கள் கூறி தலைவர் தமிழ்தானி மேரி செல்வத்தை வெகுவாக பாராட்டினார்கள்.